MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது உடல் நலம் பேணும் ஒரு சிறந்த ஆரோக்கிய குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும் 4 சப்பாத்தி வகைகள் பற்றி இப்போது பார்க்கலாம். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அது மிகவும் ஆபத்தானது. சில தானியங்களில் இருந்து தயாரிக்கப்படும் சப்பாத்தியை உட்கொள்வதால் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும். வாருங்கள், அந்த 4 வகை சப்பாத்திகளை பற்றி இப்போது பார்க்கலாம். முதலாவதாக ராகி சப்பாத்தி. ராகி சப்பாத்தி நார்ச்சத்து நிறைந்த ராகி மாவில் செய்யப்பட்ட அந்த சப்பாத்தியை சாப்பிட்டால் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும். இரண்டாவதாக பார்லி சப்பாத்தி. நார்ச்சத்து நிறைந்த பார்லி சப்பாத்தி நீரிழிவு நோய்களுக்கு மிகவும் ஆரோக்கியம் தரும். மூன்றாவதாக அமராந்த் சப்பாத்தி. அமராந்த் மாவில் தயாரிக்கப்பட்ட சப்பாத்தியை சாப்பிடுவதும் சர்க்கரை நோய்க்கு நல்ல பலன் தரும். நான்காவதாக சட்டுமாவு சப்பாத்தி. சட்டுமாவில் செய்யப்பட்ட சப்பாத்தியை உட்கொள்வதால் நீரிழிவு மற்றும் கொலஸ்ட்ரால் அளவு மிகவும் குறையும். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறந்த ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.